Sri Nandi Jothida Vyasa அன்பர்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவு தாஜிக சாஸ்திரத்தில் சம்பவ கால நிர்ணயம். உதாரண ஜாதகம் 2. ஏற்கனவே நம்ம ஒரு ஜாதகம் போன பதிவில் பார்த்துருப்போம். இது இரண்டாவது ஜாதகம். ஜாதகர் பிறந்த தேதி 17/3/1995, காலை 9:30, ஈரோடு. 17/3/1995, 9:30 AM, Erode. இந்த ஜாதகம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும். மேஷ லக்னம், லக்னத்தில் கேது, கடகத்தில் செவ்வாய் வக்ரம், கன்னியில் சந்திரன், துலாத்தில் ராகு, விருச்சகத்தில் குரு, மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி புதன், மீனத்தில் சூரியன். இது உள்ளே இருக்கிற கட்டம் ஜனன ஜாதகம். அதே வெளியே இருக்கிற கட்டம் வருட ஜாதகம். இந்த இவருக்கு திருமணம் நடந்த தேதி அப்படிங்கிறது 8 நவம்பர் 2021. 8 நவம்பர் 2021 அந்த வருடத்திற்கான ஜாதகம் உங்களுக்கு வெளியே கட்டத்தில் இருக்குது. அதன் அடிப்படையில் என்ன லக்னம் அப்படின்னு பார்த்தா தனுசு லக்னம், மகரத்தில் சனி குரு, கும்பத்தில் புதன் சுக்கிரன், மீனத்தில் சூரியன், மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் செவ்வாய் ராகு, விருச்சகத்தில் கேது. இது வெளியிருக்கிற கிரகநிலை வருட ஜாதகம். இப்போ இந்த வருடத்தில் அவருக்கு திருமணம் நடந்திருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம இந்த இரண்டு ஜாதகத்தையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். போன பதிவுலையும் சொல்லியிருப்பேன். ரெண்டு ஜாதகத்தையும், அதாவது வருட ஜாதகம் ஜனன ஜாதகம், இரண்டு ஜாதகத்தையும் ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு. இப்போ இந்த ஜாதகத்தில் பாருங்கள், பிறப்பு ஜனன லக்னத்திற்கு 2 7ஆம் அதிபதியான சுக்கிரன், அதே வருட லக்னத்திற்கு 7ஆம் அதிபதியான புதன். ஜென்ம லக்னம் மேஷத்திற்கு 2 7ஆம் அதிபதியான சுக்கிரனும் வருட லக்னத்திற்கு 7ஆம் அதிபதியான புதனும் சேர்ந்து ஜென்ம லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் இந்த அமைப்புள்ள போது இந்த ஜாதகருக்கு திருமணம் நடந்துள்ளது. 8/11/2021 திருமணம் நடந்துச்சு. அப்போ அதற்குண்டான காரணிகள் அப்படின்னா இப்படி தான் பார்க்கணும். நம்ம இதை வேறு சில முறைகளில் போட்டு குழப்புற மாதிரி இல்லாமல் இதை நம்ம இன்னும் எளிமைப்படுத்தி ஒரு வருடத்திற்குண்டான நன்மை தீமைகளையும் ஒரு வருடத்தில் நிகழும் சம்பவங்களையும் தாராளமாக எடுக்க முடியும். இதில் இன்னும் சில நுணுக்கங்கள் இருக்குது. நம்ம பஞ்சவர்க்கிய பலம், ஹர்ஷபலம், ஒரு வருடத்தினுடைய அதிபதி யார் அப்படின்னு தீர்மானிக்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் இன்னும் இருக்குது. அதையும் நம்ம இணைத்து கொண்டு வரும்போது இன்னும் துல்லிதமாக இன்னும் நெருங்கி தாராளமாக சொல்ல முடியும். படித்தால் அறிவு வராது, படித்தால் அறிவு வரவே வராது. படித்ததை பயிற்சியாக மேற்கொண்டு அதனை பழக்கமாக மாற்றிக்கொண்டால் மட்டுமே பயன் தரும். நன்றி, மகிழ்ச்சி, நற்பவி.